என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? நீ எவ்வளவுதான் நன்றாக உழைத்தாலும் நம்மை துன்பங்கள் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி இந்த கஷ்டத்திற்கெல்லாம் காரணம் என்ன என்பதை தெரிந்து கொண்டுதான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். அது வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடைய இல்லத்திற்குள் தான் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்தில் நடக்கின்ற சில தவறுகளால் தான் உனக்கு வறுமை உன்னை விட்டு பிரியாமல் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது அதை பற்றி உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் பேசிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வறுமை என்பது உன்னோடு ஒட்டி பிறந்தது போல என்னாலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? அப்பனே, எதற்காக இத்தனை கஷ்டங்களும் எனக்கு வந்திருக்கிறது? இதிலிருந்து எனக்கு ஒரு தீர்வினை கொடுங்கள் என்று என்னிடத்தில் நீ வேண்டி கேட்டாய் அல்லவா? அதை உன்னிடத்தில் இப்பொழுது தெளிவாக உணர்த்தி விடுகிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்லி முடிக்கும் முன்பே நிச்சயமாக இதுவெல்லாம் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீயாகவே புரிந்து கொள்வாய். ஏனென்றால் உன் அப்பன் காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. உனக்கு எது பிரச்சனையாக இருக்கிறதோ, எதனால் உனக்கு வருத்தங்கள் ஏற்படுகிறதோ, அது நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் முன்கூட்டியே உன்னிடத்தில் சொல்லிவிடுவதற்காகத்தான் அப்பன் எப்போதும் உன்னோடு துணையாக இருக்கிறேன். இதை நன்றாக கேட்டு தெரிந்து கொண்டு நாளையிலிருந்து இந்த தவறினை நீ ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. என் தங்கமே, வறுமைக்கு வழிவகுக்கக்கூடிய சில தவறுகள் உன்னுடைய இல்லத்தில் இருக்கிறது என்றால் அது உண்மைதான். ஏனென்றால் நானே அதனை கண்கூடாக கண்டுவிட்டேன் அல்லவா? உன்னுடைய இல்லத்தில் இருக்கும் பொழுது சில சமயங்களில் தெரிந்தும் சில சமயங்களில் தெரியாமலும் தவறுகள் செய்து விடுகிறீர்கள். அதன் பிறகும் நீங்கள் உணர்வது கிடையாது. நம்முடைய இல்லத்தில் தெய்வங்களை வைக்க முடியாமல், அவர்களின் ஆசிகளை பெற முடியாமல் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு குழந்தையே, தெய்வங்கள் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு பிடிக்காத சில விஷயங்களை நீங்கள் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் அவர்கள் உனக்கு ஆசீர்வாதங்களை வழங்குகிறார்கள். அந்த நேரத்தில் நீ அவர்களை அவமதிக்கும் விதமாக நடந்து கொண்டால் அது அவர்களுக்கு மனவேதனையை கொடுத்துவிடும் அல்லவா? அப்படியே அங்கிருந்து சென்று விடுவார்கள். என் தங்கப்பிள்ளையே, அப்பன் சொல்கின்ற தெய்வங்கள் யாரெல்லாம் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் வறுமை இல்லாமல் இருக்கவும் செல்வ செழிப்போடு இருக்கவும் உனக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள் மகாலட்சுமி லட்சுமி தேவியும் குபேரரும் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அவர்களை நீங்கள் ஒரு நாளும் அவமதித்து விடக்கூடாது. யாரேனும் ஒருவர் வாயிலாக பூச்சிகளுக்கு அது உணவாக மாறிவிட்டால் கூட அது உனக்குத்தான் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். என் அன்பு பிள்ளையே, சில குழந்தைகள் நினைப்பார்கள், அப்பனே, என் வீட்டில் நிறைய உணவுப் பொருட்கள் சாப்பிட முடியாமல் மீதமாக வீணாகச் செல்கிறது என்று கூட கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, அப்படி இருக்கக்கூடிய உணவுகளை கால்நடைகள் உண்ணும்படியாகவோ அல்லது மற்ற விலங்குகளுக்கோ உணவாக கொடுத்தால் அது அவர்களுக்கு நல்லது என்பதை மறந்துவிடாதே. அதனால் உணவை நீ வீணாக்குவதாக ஒருபோதும் நினைக்காதே. இன்னொரு உயிருக்கு உணவாகத்தான் அதை கொடுக்கிறாய் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்.
வீணாக்குவது என்ன தெரியுமா? யாருக்குமே பயன்படாமல் அந்த உணவு போவதுதான் வீணாக்குவது. அப்படிப்பட்ட உணவினை நீ எங்கே போடுகிறாய், எப்படி போடுகிறாய், எந்த இடத்தில் அதை வைக்கிறாய் என்பதையெல்லாம் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். எந்த ஒரு உயிரினமும் உண்ணாத வகையில் நீ உணவினை வீணடிக்கிறாய் என்றால் அது உன்னிடத்தில் வறுமையை கொடுக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, ஒரு நாளும் இதையெல்லாம் நீ உன் வாழ்க்கையில் செய்து விடாதே. ஏனென்றால் எத்தனையோ பேர் உணவில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் நாம் உணவினை வீணடிப்பது என்பது நல்ல செயல் அல்ல என்பதையும் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உன் வீட்டில் தண்ணீரை நீ எப்பொழுதும் சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும். உன் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர் குழாய்களில் தண்ணீர் வீணாகிக் கொண்டே இருந்தால் உன் வீட்டில் செல்வம் எப்பொழுதும் நிலைக்காது என்பதை மறந்துவிடாதே. அப்படி ஏதேனும் உன் வீட்டில் இருப்பதாக கண்டால் உடனடியாக அந்த குடிநீர் குழாய்களையோ அல்லது தண்ணீரை வீணடிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நீ உடனடியாக உன்னுடைய வீட்டில் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதை நீ சரியாக பின்பற்றி வந்தால் உன் வீட்டில் செல்வம் சேர்வதை யாராலும் தடுக்க முடியாது. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் உன் அப்பன் கண்டதையெல்லாம் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிட்டேன். இதன் பிறகும் அப்பன் சொன்ன விஷயங்களையெல்லாம் கேட்டு நீ மாற்றிக்கொள்ளாமல் அப்படியே இருந்துவிட்டால் உன்னிடத்தில் வறுமை நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கும். ஆனால் என் அன்பு குழந்தை இதையெல்லாம் மாற்றிக்கொள்வாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ இந்த சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு மிகப்பெரிய பலன்களை எல்லாம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த கருப்பண்ணசாமியின் ஆசை. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதற்கு அப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் உன் இல்லத்தில் நடக்கிறதா என்பதை நீ சோதித்து பார்க்க வேண்டும். என் குழந்தையே, உன் வீட்டில் உப்பினை தேவையில்லாமல் கீழே சிந்திவிடக்கூடாது. அதனால் எப்பொழுதுமே உப்பினை அவமதிப்பது மகாலட்சுமி தேவியை அவமதிப்பதற்கு சமமாகும் அல்லவா? அதனால் எப்பொழுதுமே உப்பினை கீழே சிந்தாமல் காலில் மிதுபடாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். தெரியாமல் சிந்துவது என்பது வேறு, தெரிந்தே அங்கும் இங்கும் அறக்க பறக்க வேலை செய்யும் பொழுது லட்சுமி தேவியானினுடைய அம்சம் என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதனை பொறுமையாக கையாள வேண்டும். ஆனால் அது உன்னுடைய சமையலுக்கு அளவோடு போய் சேரும் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோல நல்லெண்ணெய், ஏலக்காய், மிளகு, கடுகு இதையெல்லாம் நீ கீழே சிந்திவிடக்கூடாது. ஏனென்றால் இது சனி பகவானுக்கு உகந்த பொருள் அல்லவா? அவற்றை நீ கீழே சிந்தினால் அது அவர்களை அவமதிப்பதற்கு சமம். அதுபோல நீ சாதத்தினை பாத்திரத்திலிருந்து எடுக்கும் பொழுது கரண்டி உரசும் சத்தம் கேட்கும்படியோ துடைத்து வலித்தோ எடுக்கக்கூடாது. இது அன்னபூரணி தாயினை அவமதிப்பதற்கு சமமாகும். அது மட்டுமல்ல, என் அன்பு குழந்தையே, சாதத்தினை வீணடிப்பதும் இதற்கு நிகரான செயல்தான் என்பதை நீ புரிந்து கொள். என் அன்பு குழந்தையே, அப்பன் சொன்ன இந்த விஷயங்களை ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் நீ கவனமாக பின்பற்ற வேண்டும். குழந்தையே, குபேரருக்கு மிக பிடித்த உணவான ஊறுகாயினை நீ வீணடிக்கக் கூடாது.
ஊறுகாயினை வைக்கும் பொழுது எப்படி வைக்க வேண்டுமோ அதுபோல அளந்து சரியான அளவில்தான் வைக்க வேண்டும். சிலர் தேவையில்லாமல் அதனை எல்லாம் வீணடித்து விடுகிறார்கள். ஊறுகாயினை அதிக அளவில் நாம் எடுத்துக்கொள்ள முடியாது அல்லவா? ஏனென்றால் அது உப்பும் காரமும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அதனால் தேவைக்கு இன்றி அதிகமாக அதனை எடுத்து வைக்கக்கூடாது. அதன் பிறகு அதனை வீணடிக்கவும் கூடாது. குபேரரின் அம்சமாக விளங்கக்கூடிய ஊறுகாய் நிச்சயமாக சரியான அளவில் பயன்படுத்த வேண்டும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தை தந்தையே, அப்பன் சொல்கின்ற இந்த விஷயம் மிகவும் முக்கியமான விஷயம். அது என்ன தெரியுமா? பூஜை அறையில் குத்து விளக்கு தவறி கீழே விழுந்தாலும், ஏற்றிய விளக்கானது அணைந்தாலும் சரி, உன் குல தெய்வத்திற்கு உடனடியாக நீ காணிக்கையை முடிந்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இது போன்ற இரண்டு செயல்களும் உன் வீட்டில் நடக்கிறது என்றால் குலதெய்வம் உன்னிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அதனால் அவர்களுக்கு உடனடியாக நீ காணிக்கை முடிச்சை எடுத்து வைக்க வேண்டும். எப்பொழுது உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகின்ற நேரம் உனக்கு வருகிறதோ அப்பொழுது உன்னுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த காணிக்கை முடிச்சினை நீ அங்கே உண்டியலில் போட்டாலும் சரி, அல்லது அதை வைத்து ஏதேனும் பூஜை பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, என் குழந்தையே, இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் இல்லத்தில் சரியாக நடக்கிறதா என்று ஒருமுறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ ஏற்றிய தீபம் அணைந்துவிட்டால் அதற்காக வருத்தப்பட தேவையில்லை. குலதெய்வம் உன்னை காண வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதை அப்பொழுதே நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காணிக்கை முடிச்சைகளை எல்லாம் உடனடியாக அந்த நேரத்திலேயே நீ முடிந்து வைத்து குலதெய்வத்தின் பெயரைச் சொல்லி அவர்களை மனதார வணங்கி நீ அவர்களிடத்தில் வேண்டிக் கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்படியெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் சில தவறுகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதிலும் முக்கியமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம், சாப்பாட்டினை கரண்டியில் படும்படி, சாப்பாட்டினை கரண்டி அடியில் பட்டு சத்தம் கேட்கும்படி எடுப்பதை நீ குறைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய கடைசி ஒன்றிரண்டு பருக்கைகளை கூட அப்படியே நீ விட்டுவிட வேண்டும். அப்பனே, நான் சாதத்தினை அப்படியே எடுக்காமல் விட்டுவிட்டால் அது வீணாகத்தானே போகும் என்று கூட நீ நினைக்கலாம். என் அன்பு குழந்தையே, அது அப்படி அல்ல. கடைசியாக இருக்கின்ற அந்த சாதத்தினை உன்னுடைய கையால் வலித்து எடுத்து நீ கால் படாத இடத்தில் போட்டாலும் சரி, அல்லது எறும்புகள் நடமாட்டம் இருக்கின்ற இடத்தில் போட்டாலும் சரி, அது யாரேனும் ஒருவருக்கு பயன்படக்கூடியதாக இருக்க வேண்டும்.